தலைமை கழகத்தில் அத்துமீறி சென்று ஒரு காலத்தில் அராஜகத்தில் ஈடுபட்டனர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று தீர்ப்பளித்த பிறகும் தொடர்ந்து வந்து அ.தி.மு.க கொடியை பிடிப்பதும் நானும் அதிமுகன்னு சொல்வதும் என்பதெல்லாம் வந்து சட்டத்துக்கு விரோதமான செயல். நீதிமன்றத்தின் அனைத்து கதவுகளும் இந்த தீர்ப்பின் மூலம் அடைக்கப்பட்டுள்ளன. இது வந்து சட்டப்படி நாங்கள் சந்திப்போம். இன்று வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பின் மூலம் கழகத்தினுடைய துரோகிகள் கூட்டம் ஒட்டுமொத்தமாக முற்றிலுமாக துடித்தெறியப்பட்டு அவர்களுக்கும் இந்த இயக்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்ப்பினை உச்ச நீதிமன்றம் வழங்கியுள்ளதை புதுச்சேரி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மனதார வரவேற்கின்றது. கழகத்தை அழிக்க நினைத்த துரோகிகளுடைய கூட்டத்திற்கு தலைமையேற்ற திரு ஓ பி எஸ் அவர்களுடைய அத்தனை பொய் வழக்குகளையும் நீதிமன்றத்தின் மூலம் கீழமை நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்ற பெஞ்ச், இந்திய தேர்தல் ஆணையம், சுப்ரீம் கோர்ட் உள்ளிட்ட அனைத்து நீதிமன்றங்களையும் வெற்றி மேல் வெற்றியை கழகத்திற்காக தொடர்ந்து பெற்றுத்தந்துள்ளார். இதை பெற்றுத்தந்த பெருமையெல்லாம் எங்களது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், புரட்சி தமிழர், தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர், ஆற்றல் மிக்க எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களையே சாரும். இன்று வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பின் மூலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பி டீமாக செயல்பட்ட திரு ஓ பி எஸ் அவர்களுடைய அவரும் அவருடைய வகையறாக்களுடைய அத்தனை நபர்களுடைய செயல்களும் முற்றிலுமாக முறியடிக்கப்பட்டுள்ளன. நீதிமன்றத்தின் அனைத்து கதவுகளும் இந்த தீர்ப்பின் மூலம் அவர்களுக்கு அடைக்கப்பட்டுள்ளன. இதற்கு இதற்கு மேலும் அவர்கள் இந்த கழகத்தினுடைய கொடியை பயன்படுத்துவது, இயக்கத்தின் பெயரை பயன்படுத்துவது, போஸ்டரை பயன்படுத்துவது என்பதையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். மீறியும் அவர்களுடைய தரப்பில் இது போன்ற செயல்களை செய்தார்களானால் புதுச்சேரி தேர்தல் துறையும் புதுச்சேரி காவல்துறையும் இதில் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது வந்து கழகத்தினுடைய தொண்டர்களுடைய உணர்வுகள் கூட மதிப்பளிக்காம ஓபிஎஸ் அவர்கள் கழக தொண்டர்களுக்கு கோவிலாக விளங்கிய தலைமை கழகத்தில் அத்துமீறி சென்று ஒரு காலத்தில் அராஜகத்தில் ஈடுபட்டனர். தற்பொழுதும் சென்னை உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், இந்திய தேர்தல் ஆணையம் இவையெல்லாம் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள்தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்றும், பொதுக்குழுவில் இருந்து துரோகிகள் கூட்டத்தை யார் யாரெல்லாம் நீக்கப்பட்டார்களோ அத்தனையும் செல்லும் என்றும் தீர்ப்பளித்த பிறகும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று தீர்ப்பளித்த பிறகும் இது போன்ற ஒரு தொடர்ந்து வந்து அ.தி.மு.க கொடியை பிடிப்பதும் நானும் அதிமுகன்னு சொல்வதும் என்பதெல்லாம் வந்து சட்டத்துக்கு விரோதமான செயல். இது வந்து சட்டப்படி நாங்கள் சந்திப்போம்.